அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், ஏறக்குறைய 5 வருடங்களுக்கு முன்னர் இவர்களுடைய இந்த முழு கொள்கை சம்பந்தமான நூல் வெளியாகி எங்கள் கைக்கு கிடைத்தது. இது பற்றி இவர்களுடைய முழு நிலைப்பாட்டையும் அறிந்து கொண்டுதான் இந்த சபையிலே வந்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். அதிலுள்ள அடிப்படை அம்சம் நாம் ஏற்கனவே முன்னால் சொல்லப்பட்ட அந்த குறிப்புகளிலே சில விடயங்கள் அடங்கி இருக்கும். எதிர்த்தரப்பு முன்னுரையை கவனித்தவர்கள் அதிலிருந்து புரிந்திருக்கலாம். ஹதீஸ்களை சுய அறிவை கொண்டு அது குர்ஆனுக்கு முரண்படுகின்றது என்ற நிலைப்பாட்டிற்கு வந்து விடுவது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சந்தேகம் வந்த போது நபியிடம் கேட்டார்கள். அடிப்படை உண்மையை ஏற்றுக்கொள்கின்றார்கள், வஹி முரண்படாது என்று. வஹி என்று நிரூபிக்கின்ற அறிந்து கொள்கின்ற முறைமை உசூல் ஹதீஸிலே இருப்பதையும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பிரச்சனை எங்கே ஏற்பட்டிருக்கின்றது என்றால், அந்த ஒரே வஹிக்கு விளக்கமாக வந்த அந்த சுன்னாவை குர்ஆனுக்கு முரணாக பயன்படுத்துவது. இது சம்பந்தமான முன்னுரையிலே நான் சொல்ல வந்த ஐந்தாவது விடயம் நேரம் போவதால் விடுபட்டது. இப்போது தெளிவாக விளங்குகின்றது. அந்த அம்சத்தை உங்களுக்கு சொல்லும் போது இவர்களுடைய நிலைப்பாடு உங்களுக்கு தெளிவாகும். அதற்கு முதலில் நான் சொல்ல வந்த விடயம் என்னவென்றால், அல்ஹம்துலில்லாஹ் 5 வருடமாக நாங்கள் இந்த கொள்கை தமிழ் பேசும் மக்களுக்கு மத்தியில் பி ஜெயினுலாப்தீன் என்பவரால் வெளியிடப்பட்டது. முதல் முறையாக ஹதீஸ் நிராகரிப்பு கொள்கை, ஈமான் இல்லாதவர்கள் நான்காவது கலீஃபாவுடைய காலத்தில் துவங்கி வைத்த கொள்கை. இடையிலே ஒரு அறிஞர் உரமூட்டினால் அவர் பற்றியும் சொல்வோம் இன்ஷா அல்லாஹ். எனவே நீங்கள் என்ன எங்களை அதாவது இவற்றையெல்லாம் அறியாமல் வந்து உட்கார்ந்தவர்கள் போன்று நினைத்தால் மிக பணிவாக வேண்டிக் கொள்கின்றேன், தப்பெண்ணம் போட்டுவிட்டீர்கள். இலங்கையில் என்ன முழு உலகத்திலும் சத்தியத்தை சொல்லக்கூடிய ஜமாஅத்துல் முஸ்லிமீன் உங்களையும் இந்த சத்தியத்தின் உள்ளே அழைக்கின்றது. இன்று நாம் தனியொரு தலைப்பில் அல் குர்ஆனுக்கு ஹதீஸில் முரண்படுமா, இந்த ஒரு தலைப்பிற்கே இன்றைய நேரம் நெருக்கடியான. அந்த தொடரிலே நீங்கள் புத்தகம் எழுதியிருக்கின்றீர்கள். ஒவ்வொரு தலைப்பில் அடிப்படை அம்சத்தை தெளிவுபடுத்திவிட்டால் ஏனைய அனைத்தும் தானாகவே சரிந்துவிடும். என்ன காரணம் என்றால், ஹதீஸ்கள் சஹீஹ் என நிறுவப்பட்ட ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண், அறிவுக்கு முரண் என்று சொல்லி மறுக்கின்ற ஆலிம்சா என்று பெயர் குறிப்பிட்டார். அதே வார்த்தையை நான் திருப்பிக் கொடுக்கின்றோம், மன்னித்துவிடும். ஆலிம்சா அவர்கள் சொன்னார்கள், நாம் அறிவுக்கு முரண் என்று எங்கே மறுத்தோம் என்று கேட்டார். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய நோக்கம் சபையினர் இந்த விடயத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எழுத்து மூலம் தந்துவிட்டு அவர்களுடைய புத்தகத்தை ஆய்வு செய்து இன்றைய விவாதத்தை உங்களுக்கு அதனை தெளிவுபடுத்துவதிலேயே நாங்கள் செலவழித்தோம். தொடர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. எதுவரைக்கும் அந்த ஹவாரிஜிகள் 10 பேர் ஹஜ்ஜுக்கு சென்றார்களே, இடையிலே மதீனாவிலே ஹதீஸை கேட்டார்களே, ஹதீஸை கேட்டதன் பிறகு 9 பேர் திரும்பி வந்தார்களே, ஒரே ஒருவரை தவிர. அப்படியாக இருப்பார்கள். அதுவரைக்கும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய உயிர் இருக்கும் என்றால் அன்பான மதிப்புக்குரிய நண்பர்களை விடுவதில்லை என்று எங்களுடைய முடிவு இன்ஷா அல்லாஹ். எனவே தலைப்பிலிருந்து திசை மாற்றுவது என்பது நாங்கள் மாற மாட்டோம். இன்றைய தலைப்பு பால்குடி சம்பந்தமான ஹதீஸ் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா மறுப்பதா என்பதல்ல. தேவையானால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த தலைப்பிலும் நாங்கள் தலைப்பிடுவதற்கு குறிப்பிட்ட ஒரு தலைப்பு என்று பொருத்தி கொண்டு வந்திருக்கின்றோம். விவாத ஒப்பந்தம் இருக்கின்றது. அடிப்படையில் என்னவென்றால், நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது போன்று சுஃபஹாவுல் அஹ்லாம், மந்த புத்தி, விடயங்களை புரிந்து கொள்வதில் உள்ள சிக்கல். எனவேதான் அந்த கொள்கையால் கவரப்பட்டு அன்றைய காலத்தில் ஹதீஸ்களை ஆய்வு செய்வது என்பது முறை இருக்கவில்லை.
நபியிடமிருந்து சஹாபாக்கள் ஹதீஸ் சொல்லுகின்றார்கள். அப்துல்லா இப்னு அம்ர் யார்? சஹாபி. அந்த காலத்திலே போலியாக இடையிலே ஒருவர் குறுக்கிட்டிருக்கின்றார், யாரோ ஒரு பொய்யன் இருக்க வேண்டும் என்றெல்லாம் அடித்து விட முடியாது. எனவேதான் அவர்கள் சுருக்கிக் கொண்டார்கள், இது குர்ஆனுக்கு முரண். இப்போது சொன்னார்கள் அல்லவா, குர்ஆனுக்கு முரண். இன்ஷா அல்லாஹ் எழுத்து மூலம் இருக்கின்றது, பின்னால் வரும். அறிவுக்கு முரண்பட்டால் மறுக்க வேண்டும் என்று நாம் எப்போது சொன்னோம்? ஆலிம்சா கேள்வி கேட்டிருக்கின்றார். ஜமாஅத்துல் முஸ்லிமீன் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் பதில் சொல்லும். நேரம்தான் பிரச்சனை. இன்ஷா அல்லாஹ் தொடர்வதென்றால் இந்த மேடையிலேயே ஒப்பந்தம் செய்து கொள்ளுங்கள். ஜமாஅத்துல் முஸ்லிமீன் தயார். சரி, விடயத்துக்கு வருவோம். ஐந்தாவது விடயம், இவர்கள் இப்போது பேசிய விடயம், இவர்களுக்கு என்ன சிக்கல் இருக்கின்றது, என்ன முறையிலே நடந்து கொள்கின்றார்கள் என்பதை காட்டக்கூடிய விடயம் ஐந்தாவது விடயம். இவர்களுடைய நிலைப்பாட்டை எப்படி இவர்கள் நிலைநிறுத்துகின்றார்கள் என்ற விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, ஹதீஸும் வஹி குர்ஆனும் வஹி முரண்படாது என்பதை சொன்னோம். வெளிப்படையிலே சொல்லுகின்றார்கள், உள்ரங்கமாக மறுக்கின்றார்கள். இரண்டாவது அம்சம், இந்த வஹி வந்து எங்களுடைய சிந்தனைக்கு முரணாக தோன்றினாலும் சஹீஹ் நிறுவப்பட்ட ஹதீஸ் குர்ஆனோடு முரண்பட மாட்டாது. குர்ஆன் வசனத்தையும் ஹதீஸையும் சொல்லியிருக்கின்றோம், ஏதோ எங்களுடைய கருத்து சொன்னது போன்று பதிவிடப்படுகிறது. சபையினர் சிந்தித்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது விடயம், திட்ட தெளிவான ஹதீஸை சொல்லியிருக்கின்றோம். அதாவது பகுத்தறிவு மறுக்கின்ற விடயத்தை நபி அவர்கள் நம்பினார்கள், அதனை இல்லை என்று மறுக்கப்பட்டிருக்கின்றது. தொடராக தொடர்ந்தே வரும்போது அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நிறுவுவோம். அதன் பிறகு ஆலிம்சாவுடைய பதில் எப்படி இருக்கின்றது என்று பார்ப்போம். பகுத்தறிவுக்கு முரண்படுவதை மறுக்க வேண்டும் என்பதற்கு சான்று இருக்கின்றது. எங்கே சொன்னேன் என்று கேட்டிருக்கின்றார். இதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ இந்த ஐந்தாவது விடயம், இவர்கள் இவர்களுடைய நிலைப்பாட்டை எப்படி நிறுவுகின்றார்கள் என்றால், நாங்கள் அந்த ஹவாரிகளுடைய ஹஜ்ஜிக்கு சென்ற சம்பவத்தை ஏற்கனவே தந்துவிட்டோம். இதிலே குர்ஆனுக்கு முரண்படுகின்றது என்ற ஒரு வாசலால் நுழைவது ஹதீஸை மறுப்பது. இவர்களால் முடிவெடுத்துக் கொள்வார்கள் குர்ஆனுக்கு முரண் என்று. அதற்கு காவல் அரணாக நிறுத்தப்படுவோரில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஒருவர் எழுதியிருக்கின்றார்கள்.
அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இவர்களுடைய அதாவது குர்ஆனுக்கு முரண் என்ற ஹதீஸ் மறுத்துவிட்டு அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே இந்த கொள்கைக்கு மறுப்பு கொடுத்திருக்கிறார்கள். இவர்களுடைய அதாவது இந்த ஹவாரிஜிகள் தொடங்கிய போது 4 அம்சங்கள், அன்றைய காலத்திலே இருந்த 2 அம்சங்களோடு சேர்த்து இன்னும் 2 அம்சங்கள் என்று புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று குர்ஆனுக்கு முரண் என்று சொல்வது இவர்களுடைய சொந்த விளக்கம். இரண்டாவது ஒரு ஹதீஸை மட்டும் இறுதியாக பதிவு செய்கின்றேன். சஹீஹ் முஸ்லிமிலே 335வது இலக்கம். இதிலே என்ன நடக்கின்றது என்றால், இந்த ஹதீஸ் மறுப்பு கொள்கையிலே இருக்கக்கூடிய அந்த ஹவாரிஜிலே ஒரு பெண் வந்து கேட்கின்றார்கள், நோன்பு விடுபட்டால் கதா செய்கின்றோம், நோன்பு விடுபட்டால் அதாவது
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அதாவது குர்ஆன் மறுப்பாளர்கள், அல்லாஹ் மீது இட்டு கட்டக்கூடிய மாபாவிகள் என்று நான் நிரூபித்து வரணும். ஒரு விஷயத்தை நிரூபிக்கிறதுக்கு வந்து குர்ஆனுக்கு முரண்பட்டால் நபி சொன்னது கிடையாது என்ற ஒரு ஆதாரத்தை வைத்தோம். நீங்க பாருங்க, இறுதி வரை அதற்கு அவர்கள் பதில் சொல்லவே மாட்டார்கள். அவங்களோட பதில் கிடையாது. அடுத்து சுருக்கமா ஒன்றை தெளிவுபடுத்திக் கொண்டு அடுத்த வாரத்தை நாங்க போறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும் குர்ஆனுக்கு எதிராக பேசவே மாட்டார்கள். அப்படி ஒருவன் நபி பேசியதாக சொன்னால் அவன் காஃபிர் தான். ஏதாவது சொல்றோம். இதை எப்படி சொல்றோம்? நபிகள் அற்புதமா சொல்றாங்க பாருங்க. மன் நூகிஷல் ஹிசாப உத்தித, எவன் துருவி துருவி விசாரிக்கப்பட்டானோ அவன் வேதனை செய்யப்பட்டு விட்டான். நபியுடைய வார்த்தையை பாருங்க, ஒரு அற்புதமா நபி பேசுறாங்க. மன் நூகிஷல் ஹிசாப உத்தித, துருவி துருவி விசாரிக்கப்பட்டவன் வேதனைப்படுத்தப்பட்டான் அப்படின்னு நபி சொல்றாங்க. அப்ப ஆயிஷா அம்மா கேட்கறாங்க, அல்லாஹ் சொல்றது குர்ஆன்ல வந்து லேசான விசாரணை என்றால் என்ன அர்த்தம் கேட்கிறாங்க. லேசான விசாரணைக்கு என்ன அர்த்தம் கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, லேசான விசாரணை என்றால் எடுத்துக்காட்டுவதுதான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல மறைமுகமாக அவங்க சொல்றாங்க, குர்ஆனுக்கு எதிராக நபி சொன்னதாக வந்தால் அது யார் சொன்னது கிடையாது, நபி சொன்னது கிடையாது. தெளிவாக மந்த புத்தி, நான் மந்த புத்தி வழங்குதா? ஹதீஸ் எப்படி பார்க்கறீங்க நீங்க? நபியுடைய வாக்கு குர்ஆனுக்கு முரணாக இருக்கும் என்று குர்ஆனுக்கு முரணாக இருக்கும் என்று பார்க்கவே காசு. நபி எவ்வளவு தெளிவா பேசுறாங்க.
நாங்க என்ன சொல்றோம்? குர்ஆனுக்கு முரணாக நபி சொன்னது கிடையாது. நீங்க நபி சொன்ன குர்ஆனுக்கு முரணாக சாதிக்கிறீங்க. நபி அற்புதமாக சொன்னார்கள், மன் நூக்கிஷல் ஹிசாப உத்தித, துருவி துருவி விசாரிக்கப்பட்டவன் வேதனைப்படுத்தப்பட்டான். ஆயிஷா மக்கள் லேசான விசாரணை என்று சொன்னா அது எடுத்துக்காட்டப்படுவதுதான். இது எங்கப்பா நபி குர்ஆனுக்கு முரணாக பேசுறாங்க? அப்ப இந்த நபிகளான சல்லல்லாஹு ஒருபோதும் குர்ஆனுக்கு முரணாக பேச மாட்டார் என்பது இதன் மூலம் தெரிந்தார்கள். அடுத்தது
என்னன்னா, விவாதம் இப்பதான் ஆரம்பிச்சது. ஆரம்பிச்சதோட ஆரம்பிச்சா என்ன சொல்றாங்கன்னா, தலைப்பு கோயில் நாங்கள் போக மாட்டோம். உங்களை போகக்கூடாதுன்னு நாங்க சொல்லி எங்க வாதத்தை எடுத்து வச்சிருக்கிறோம். சாதிய செய்தியை சொன்னதோட சாதிச்சு போல நான் வச்சுட்டாங்க. இப்ப எங்க போய் இப்ப என்ன சட்டத்துல போறோம்? அதனால உடனே நீங்கள் எப்படி வந்தாலும் உள்ளே வர மாட்டோம். இதான் எழுதுறது. விவாதத்தின் ஆரம்பமே கடைசியாக இரண்டாவது செய்யறாங்கன்னா, ஆரம்ப உதவி இரண்டாவது அழைக்க சொன்னாங்க கேட்டா, ஈமான் இல்லாதவர்கள் கொள்கை, ஈமான் இல்லாதவர்கள் கொள்கைங்கிறாங்க. தயவு செஞ்சு ஈமான் டெஸ்ட் மிஷின் வச்சிருந்தீங்கன்னா எங்களுக்கு தாங்க. ஏன்னா இவர்கள் வெளிப்படையில் தான் சொல்கிறார்கள், உள்ரங்கத்தில் இல்லைங்கிறார்கள். எங்களை நீங்க டெஸ்ட் பண்ண செய்யல, நீங்க யாரும் டெஸ்ட் பண்ணா டெஸ்ட் மிஷின் வந்து ஈமான் டெஸ்ட் மிஷின்.
5 வருஷமா நம்ம கொள்ள தெரியும்ன்றாரு. 5 வருஷம் ஆகியும் என்ன சொல்ல முடியாது பாத்தீங்களா?
அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த விவாத மேடையில நீங்கள் மிகவும் தெளிவாக அவதானிக்கக்கூடிய பல அம்சங்கள் இருக்கிறது. முதலாவது நாங்கள் என்ன செய்தியை சொல்றோம் என்று அவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறதா சொல்றாங்க. 5 வருட காலங்களாக நாங்கள் இதை ஆய்வு செய்கிறோம்னு சொல்றாங்க. ஆனால் நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன, எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை புரியாமல் தான் அவர்கள் வாதம் வைக்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்றோம்? ஹதீஸ மறுக்கிற கூட்டம் என்று சொல்லி பகிரங்கமாக அவதூறு பரப்புறாங்க. ஹதீஸ மறுக்கிற கூட்டமாக இருந்து நாங்கள் பேசுறோமா? நாங்கள் சொல்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரால் அவர்கள் சொன்னதாக செய்ததாக குர்ஆனுக்கு மாற்றமாக வருகிறது. அது அவர்கள் செய்தது கிடையாது, சொன்னது கிடையாது என்றுதான் நாங்கள் சொல்கிறோம். எனவே அது ஹதீஸ் கிடையாது. என்னங்க ஹதீஸ மறுக்கிற கூட்டம் என்றீங்க? குர்ஆனுக்கு நேர்மாற்றமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்று அவர்களுடைய பேரால் சில செய்திகள் பதிவாக்கப்பட்டிருக்கிறது. அறிவிப்பாளர் வரிசையில சரியென்று வந்தாலே ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று சொல்லி என்ன சொல்ல வர்றீங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுக்கு முரணாக நடந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். உள்ளரங்கத்தை நாங்கள் மறுக்கிறோமா? எங்களுக்குள்ள நாங்கள் மறுத்துக் கொண்டிருக்கிறோமா? நீங்க வெளிப்படையாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுக்கு முரணாகத்தான் இருப்பார்கள் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். சிந்தித்து பார்க்கிறீங்களா? தாயுடைய செய்தியை நாங்கள் சொன்னோம். சொன்ன உடனே விவாதத்தை நாங்கள் திசை திருப்புறோமா? விவாதத்தை திசை திருப்பி நாங்க மக்களை வந்து வேற ஒரு பணியில வேற வழியில கொண்டு போக முயற்சிக்கிறோமா? சாலிம் உடைய செய்தி எதுக்காக நம்ம சொன்னோம்? நீங்க தான் சொன்னீங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுக்கு முரணாக நடக்க மாட்டார்கள் என்று சொன்னீர்கள். நாங்களும் அதை ஒப்புக்கொள்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் குர்ஆனுக்கு முரணாக நடக்க மாட்டார்கள். அப்படி இருக்கின்ற நேரத்தில் ஒரு இளைஞன் ஒரு அந்நிய பெண்ணிடம் மார்பகத்தில் வாயை வைத்து பாலை உரித்து குடிக்க வேண்டும் என்று ஹதீஸில் பதிவாகி இருக்கிறது. இது ஆபாசத்தை தூண்டுவதாக இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரில் ஆபாசத்தை, அநியாயத்தை, அட்டுழியத்தை பகிரங்கப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இல்லையா? இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்க மாட்டார்கள், செய்திருக்க மாட்டார்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் சொல்றோமே, அதை நீங்க ஏற்றுக்கொண்டீங்களா? நீங்க அதை ஏற்றுக்கொண்டீங்கன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த செய்தியை எப்படி நாங்க புரிஞ்சு கொள்ளணும், எப்படி நாங்க நடைமுறைப்படுத்தணும், அதுல எங்களுக்கு பெறக்கூடிய சுண்ணத்து என்னது, அதில் இருக்கக்கூடிய உஸ்வத்துல் ஹஸனா என்னவென்பதை நீங்கள் எதிர்த்து சொல்லணுமா இல்லையா? அப்படி சொல்ல முடியலன்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க மாட்டாங்க என்ற நிலைக்கு நீங்கள் வர வேண்டும். இல்லாவிட்டால் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய சுண்ணத்தை நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லணும். இதுதான் நாங்கள் சொல்றோம். ரசூலுல்லாஹ்வுடைய பெயரில் இட்டு கட்டப்பட்டதே தவிர ரசூலுல்லாஹ் சொன்னதாக நிரூபிக்கப்பட்டது கிடையாது. அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். காரணம் குர்ஆனுக்கு முரணாக இருக்கிறது. எங்க நிலைப்பாட்டை சரியா புரிஞ்சுக்கோங்க. நாங்க என்ன சொல்றோம் என்று புரியாமல் எங்களுடைய அமைப்பு மீது நாங்கள் சொல்லக்கூடிய இந்த கொள்கை மீது நீங்கள் அவதூறு பரப்புகிறீர்கள். அடுத்ததாக நாங்கள் இன்னொரு வாதத்தை முன்வைக்கிறோம். சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்படுகின்ற ஹதீஸ் 2876வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன வருது? கான பீமா உன்சில மினல் குர்ஆனி அஸ்ரு ரலாத்தின் மஅலூமாத் யஹதுன்ன. குர்ஆனில் பால் குடி உறவு, பால் அருந்தினால் 10 தடவை ஒரு தாயிடம் ஒருவரிடம் பால் அருந்தினால் தாய் மகன் உறவு ஏற்படும் என்று குர்ஆனில் அருளப்பட்டு இருந்தது. நல்ல வாசகத்தை கவனிங்க. தும்ம நுசிஹ்ன பிஹம்சி மஅலூமாத், பிறகு அது 5 தடவை என்று மாற்றப்பட்டது. ஃபதூஃபிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிறார்கள். எந்த நிலையில்? வஹுன்ன ஃபீமா யுக்ரவு மினல் குர்ஆன், குர்ஆனில் அந்த வசனங்கள் ஓதப்பட்ட நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிறார்கள் என்று ஹதீஸ் வருகிறது. அறிவிப்பாளர் வரிசையில பிரச்சனை இல்லை. நீங்க சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் வரிசையில சிக்கல் இல்லாத ஒரு நிலையில் ஹதீஸ் வருது. நான் சொல்ற அறிவிப்பாளர் வரிசையில சிக்கல் இல்லை. இப்ப ஹதீஸுடைய கருத்து என்ன சொல்லுது? 10 தடவை பால் அருந்தினால் தாய் மகன் உறவு ஏற்படும் என்று ஆரம்பத்தில் இருந்தான். பிறகு அது 5 தடவை என்று மாற்றப்பட்டுட்டார். இந்த வசனங்கள் ஓதப்பட்ட நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்களா? இப்ப இந்த வசனங்கள் குர்ஆனில் இருக்கணுமா இல்லையா? தெளிவாக இருக்க வேண்டும்.
இப்ப நாங்க என்ன குர்ஆனை காட்டுறோம். இந்த குர்ஆன் இருக்குது, குர்ஆனில் இருக்கக்கூடிய வசனங்கள் எல்லாமே இந்த பாதுகாக்கப்பட்ட அழகாக இருக்கிறது. இந்த செய்தியின் பிரகாரம் இந்த ரெண்டு வசனத்தை எடுத்து காட்டுவீங்களா? எடுத்து காட்டினால் இந்த விவாதம் இதோட முடிஞ்சுங்க, வேற ஒண்ணுமே தேவையில்லை, இதோட முடிஞ்சிருவோம் விவாதத்தை. ரெண்டு வசனத்தை எடுத்து காட்டுவீங்களா? கடைசி வரைக்கும் எடுத்து காட்ட மாட்டார்கள். என்ன காரணம்? வசனம் இல்லை. அப்ப என்ன சொல்ல வர்றீங்க? அறிவிப்பாளர் வரிசையில ஆதாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய செய்தி சொல்லுது, குர்ஆன்ல ரெண்டு வசனம் இல்லாம போச்சு, குர்ஆன் பாதுகாக்கப்படல. அல்லாஹ் சொல்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். நாங்கள் தான் குர்ஆனை இறங்கினோம், நாங்களே அதை பாதுகாப்போம். 15:9 அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டார். அப்ப அல்லாஹ் தெளிவாக குர்ஆனை பாதுகாப்பதா சொல்லிட்டான். ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய மூலப்பிரதிலையாவது இந்த பிரதியில எடுத்து காட்ட முடியாதிலும் மூலப்பிரதியில எடுத்து காட்டுறப்ப ஆரம்பத்தை மூலப்பிரதியில இருக்கிறப்ப நீங்க பிரிண்ட் பண்ற குர்ஆன் தான் கிடையாது அப்படின்னு சொல்லுங்க. தாஷ்கண்ட்ல இருக்குது, அதே மாதிரி துருக்கியில இருக்குது. நீங்க அந்த வசனங்களை எடுத்து காட்டுங்க. எடுத்து காட்டாவிட்டால் நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? இந்த வசனம் குர்ஆன்ல இல்லை இல்லை என்று சொன்னால் இந்த செய்தி இப்ப என்ன பண்றது? ஏற்றுக்கொள்றதை தூக்கி கடாசுறதா? குர்ஆனுடைய பாதுகாப்புக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய செய்தி அறிவிக்கப்படுகிறது. அதை குப்பை குளத்துல போடுவீங்களா அல்லது அதை ஏற்றுக்கொண்டு குர்ஆனுடைய பாதுகாப்பை சந்தேகத்துக்குரியதாகுவீங்களா? சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? இந்த வாதத்துக்கு நீங்கள் பதில் வைக்க வேண்டும்.
அடுத்தது இந்த ஹதீஸ்ல சொன்னா இதை பத்தி பேச மாட்டாங்க. ஏன்னா அது தலைப்புக்கு வெளியே. எப்படி இருக்குதுன்னு சொன்னா, ஒருத்தர் ஒரு தலைப்பு போடுறாரு, இந்த விவாத அரங்கத்துல பைத்தியக்காரன் வந்திருக்காங்க இல்லையா தலைப்பு போட்டு நான் எடுத்து காட்டுறேன், திருப்பத்தை வந்திருக்கிறான், கேட்டேன் சுத்திக்கிட்டு இருக்காங்க எடுத்து காட்டினா, இல்ல நான் அதை பத்தி பேச மாட்டேன், அது தலைப்பு இல்ல, விவாத அரங்கத்துல பைத்தியம் இருக்கிறாங்க இல்லையா தலைப்பு என்று சொல்ற மாதிரி இருக்கு. நான் தெளிவா எடுத்து காட்டுறேன், வைக்க ஆளு.